கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இக்காலை வேளையிலே அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் புலம்பல் மூன்று பத்தொன்பது, என் தவிப்பை நினைத்தருளும். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் அநேக தவிப்புகள் மனிதர்களுக்கு உண்டு. சமாதானத்துக்காக தவிக்கும் பலர், நிம்மதிக்காக ஏங்கும் சிலர், வேலைக்காக, சந்தோஷத்துக்காக, பிள்ளைகளுக்காக, அறிவுக்காக, எதிர்காலத்திற்காக, பணத்திற்காக, அன்புள்ள கணவருக்காக, நல்ல புத்தியுள்ள மனைவிக்காக, ஐயோ நான் ஒன்று செய்தால் அதுவாகவே ஒன்று நடக்கிறது. பலவிதமான தவிப்புகள் நாமாகவே போட்டு முட்டி மோதி குழப்பி சொதப்பி இன்றும் பிரச்சனைகள் ஆழமாக போய் வெளியே வர முடியாமல் சிக்கி தவிக்கும் அன்பு நெஞ்சங்களே, உனக்காக பரிதபிக்கும் ஒருவர் உண்டு. உனக்காக உன் தவிப்பை, உன் ஏக்கத்தை அறிந்து புரிந்து அந்த குறிப்பிட்ட தவிப்பிலிருந்து தூக்கிவிட ஆண்டவராகிய இயேசு உண்டு. அவரை பார்த்து என் தவிப்பை நினைத்தருளும், இதிலிருந்து விடுதலை தாரும் என்று கேளுங்கள். இப்போது உன் இதய தவிப்பை மாற்றி பூரண விடுதலை தருகிறார். உன் அங்கலாய்ப்பை பார்த்து அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரே, என் தவிப்பை மாற்றி மனசாந்தி, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் தந்து உங்களை ஆசீர்வதியும் விடுவியும் என்று கேளுங்கள். நிச்சயம் உங்கள் கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றி அதிசயம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.